பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருவரின் அருமை பெருமைகளை தம் சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்பது பொதுவான அனுபவம். இது இயேசு கிறிஸ்துவுக்கும் பொருந்தும். தம் சொந்த ஊரான நசரேத்தூர் செபக்கூடத்திலே இயேசு முதன் முதலில் போதிக்க தொடங்கினார் என்ற செய்தியை ஒத்தமை நற்செய்திகள் எல்லாமே குறிப்பிடுகின்றன. இன்றைய நற்செய்தியிலே மாற்கு இச்செய்தியை குறிப்பிட்டு இயேசுவுக்கு இருந்த எதிர்ப்பினை மட்டும் அதிகமாக கோடிட்டு காட்டுகிறார். இயேசு நாசரேத்தூரிலே எதிர்கொண்ட எதிர்ப்பினை மாற்கு இரண்டு கோணங்களிலே வெளிப்படுத்துகிறார். முதலிலே இயேசுவின் வார்த்தைகளை கேட்ட மக்கள் எங்கிருந்து இவருக்கு இத்தகைய ஞானம் வந்தது என்று வியப்பில் ஆழ்ந்தனர். இந்த வியப்பு அவர் மேல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துகிறது. இரண்டாவதாக, இவர் தச்சர் அல்லவா என்றும் மரியாவின் மகன்தானே என்றும் ஏளனமாக கூறினர். இது இரண்டாவது விடயமாக எங்களால் காண முடிகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஒருவரை யூத சமுதாயத்திலே தந்தையின் பெயரில் அழைப்பதுதான் மரியாதைக்குரிய வழக்கமாயிருந்தது. ஆனால் இயேசுவை அவரது தாயின் பெயரிலே அழைப்பது அவளை ஏளனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலேதான். இந்நிலையானது அவர்களது நம்பிக்கையின்மையை மட்டுமல்ல, இயேசுவை அவர்கள் புறக்கணித்த மனநிலையையும் வெளிப்படுத்தியது. தமக்குரியவர்களிடம் அவர் வந்தார், ஆனால் அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற யோவானின் வார்த்தைகளை இங்கு பொருத்தி காண முடியும். அது மட்டுமல்லாமல் யூதர்கள் கிறிஸ்தவ சமயத்தை புறக்கணித்த அன்றைய முதல் நூற்றாண்டு வரலாற்று பின்னணியையும் இது சுட்டிக்காட்டுகிறது. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்பே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகளை நாம் இங்கு நுணை நினைவு கூற வேண்டும். அதனால்தான் நாசரேத்தூர் மக்கள் இந்த புறக்கணிப்பை பற்றி இயேசு அதிகம் கவலைப்படவில்லை.
இயேசுவுக்கு இருந்த இதே நிலை அவரது சீடர்களாகிய நமக்கும் கண்டிப்பாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சீடர்களாகிய நமக்கு வரும் எதிர்ப்புகளும் சோதனைகளும் நற்செய்தியின் பொருட்டு வரும், நம்மை சோதித்து திருத்துவதற்காகவும் வரும் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆகவே மன உறுதியோடு கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ தொடர்ந்து நற்செய்தியின் தூதுவர்களாக செயல்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.